கும்பிட்டீங்கன்னா சரியா இருக்கும் சாமியை கும்பிட்டு அப்படிங்களா கைல பின்னாடி சாமி இடத்துல கைலோட இருக்கு வெள்ளை வச்சு பின்னாடி இன்னுக்கு கோவிலுக்கு i é don't ವೀಟ್ ಕಳೆದ <laughs> இது இந்த மூன்று கம்மாய்க்கும் செல்லுகிற இந்த பகுதி இந்த சட்டர் இது பண்ணியான் பன்னியான் பண்ணியான் பிரிவிலிருந்து பிரிந்து செல்கிற சட்டர் இது எஸ் அன்ஸ் என்ன விரிவாக ஆமாம் கொக்குளமும் பண்ணியானும் பக்கத்தில் இணைந்திருக்கிற இந்த பெயின் கால்வாயிலிருந்து பிரிந்து செல்கின்ற சட்டரில் இருந்து ஆமாம் ஒரு ஒம்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணுகிறது இந்த தண்ணி ஒன்பது கிலோமீட்டர் பயணம் பண்ணி அந்த மூன்று கண்ணாய்க்குமே போய் பாசனம் பெறுகிறது இங்கே வந்து இந்த கம்மா வந்து இப்போ குளம் நம்மளுடைய கொக்குளம் ஊரா இது கொக்குளம் ஊராட்சியும் புளியங்குளம் ஊராட்சியும் சேர்ந்து இருக்கிற செக்கானுனி பகுதியில் இருக்கிற கம்மாய் அது வந்து இப்போ ஏற்கனவே அது பாசனத்திற்கு கிட்டத்தட்ட நூற்றம்பது ஏக்கர் இருக்கிறது கீழே பாசனம் பெறுகிற பகுதி அதான் மாதிரி அந்த பக்கம் ஒரு குளியங்குளம் ஊராட்சிக்குள்ளே கோரை குளம் ஒன்று இருக்கிறது அங்கேயும் ஒரு நூற்றி எண்பது ஏக்கருக்கு பாசனம் பெறுகிற அது பகுதி இருக்கிறது அதனால் சில பேர் பாசனத்தை நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் பாசனம் செய்து கொண்டு இருக்கிறார்கள் ஆனால் செக்காரண்ணியை பொறுத்த மட்டிலே கிராமம் ஒரு ஒரு நகர்ப்புற வளர்ச்சி அடைந்து வருகின்ற காரணத்தினால் குடிநீருக்காகவும் அதே மாதிரி நிலத்தடி ஏறுவதற்கும் அது மிகவும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறது